சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றி. நாம எல்லாருமே நமக்கே தெரியாம மனுஷங்களுக்கும் பிற உயிர்களுக்கும் தீங்கு செஞ்சிடுறோம். அதனால அந்த உயிர்களோட மன வருத்தத்தால நமக்கு சாபமும் வந்துடுது. நாம தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச தவறுக்காக ஏற்படக்கூடிய சாபங்களை நீக்கிறதுக்காக சிவனுக்குரிய இந்த மந்திரத்தை நீங்க மனசார சொன்னாலே போதும், சரியாயிடும். இந்த மந்திரத்தை பிரதோஷ அன்னைக்கு சொன்னா இன்னும் சிறப்பு. ஸ்கிரீன்ல தெரியுத இந்த மந்திரத்தை பாருங்க. இந்த மந்திரத்தை சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி தினங்கள்ல சொல்லலாம். குறிப்பா பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற நந்தி தேவருக்கு அருகம்புல்ல சாத்திட்டு சிவபெருமானுக்கு செவ்வரளி பூக்களையும் சாற்றி சிவபெருமானுக்கு தீபாராதனை காட்டுறப்போ 9 முறை இல்லைன்னா 11 முறை கூறி வழிபடணும். இப்படி நீங்க பண்றதுனால மனுஷங்க இல்லைன்னா உயிர்களுக்கு உங்களே அறியாம செஞ்ச தீங்கால உங்களுக்கு மனசளவுல கொடுக்கப்பட்ட சாபங்கள் கூட நீங்கிடும். பொதுவா சிவபெருமானை வழிபடுறதுக்கு எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான். ஆனாலும் சிவபெருமானுக்கே உரிய பிரதோஷம் தினத்தன்னைக்கு சிவனையும் அவரோட வாகனமான நந்தி தேவரையும் வணங்குறது நமக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்கும்ன்றது நம்பிக்கை. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஒரு விதமான மயக்க நிலையில தான் இருக்கும். ஏன்னா அந்த பிரதோஷ நேரத்துல தான் உலக காக்குறதுக்காக சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தியதா ஐதீகம். அதனால இந்த பிரதோஷ காலத்துல சிவபெருமானோட வாகனமான நந்தி தேவருக்கு அருகம்புல், பூக்கள் மற்றும் சந்தனம் சாட்சி பூஜை செஞ்சு அவர்கிட்ட நம்மளோட கோரிக்கையை வேண்டிக்கிட்டா நம்மளோட விருப்பங்கள் எல்லாமே நிச்சயமா நிறைவேற்றுவார்ன்றது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்றீங்க, பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.